நான் சிவபக்தனாக இருக்கின்றேன் அல்லது விஷ்ணு பக்தராக இருக்கின்றேன், அப்படி வந்துட்டு நிறைய கடவுள்களோட பக்தனாக நான் இருக்கின்றேனே, பின் என்ன, எதற்கு வந்துட்டு எனக்கு இத்தனை பிரச்சனைகள் வருகின்றன, ஏன் என் மனசுல இவ்வளவு பயம் இடம் கொண்டிருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்துட்டு எல்லாருமே எழுப்புவது உண்டு. அடிப்படை சித்தாந்தத்தை புரிந்து கொண்டவர்களுக்கு இந்த பயம் என்பதோ அல்லது கவலை என்பதோ இருக்கக்கூடாத ஒன்று அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. பெரும்பாலும் சிவத்தை பத்தி உணர தொடங்கிய உடனே அவர்களுக்கு இந்த கவலையும் அதே போல பயமும் நீங்கி விடுகிறது அப்படின்னே சொல்லலாம். யார் ஒருவருக்கு பயம் இருக்கும், கவலை இருக்கும் அப்படின்னா இதெல்லாம் என்னது அப்படிங்கிற நினைப்புல ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு கவலை இருக்கும், இது என்ன வரலும் நம்ம கூட இருக்கும், எத்தனை நாளைக்கு நம்மளோட இருக்கும், இது நம்மளை விட்டு போயிடுமா அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கும். அது எல்லாத்திற்குமே பொருந்தும். உறவுகளாகட்டும் இருக்கும், பொருள் பொருட்களாக இருக்கட்டும், சொத்துகளாக இருக்கட்டும், எல்லாமே என்னதுன்னு நீங்க எப்ப நினைக்கிறீங்களோ அப்ப அந்த கவலை வந்து விடுகிறது. அதே போல அந்த பயமும் வந்து விடுகிறது. இது நம்மை விட்டு நீங்கி விடுமோ போய்விடுமோ அப்படிங்கிற அந்த பயமும் வந்து விடுகிறது. உண்மையான பக்தி கொண்டவர்கள் ஆசை அப்படிங்கிறத விட்டு ஒதுங்கி நிற்பாங்க. எப்பவுமே நல்ல முதிர்ச்சி அடைந்தவங்க கிட்ட இருக்கக்கூடிய விஷயம். ஆரம்ப காலகட்டத்தில் இது இருக்கிறது இல்லை, அதனால நம்ம குறையும் சொல்லிக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமா பழக பழகத்தான் இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இறைவன் மீது உங்களுக்கு காதல் வருகிறது, இறைவன் மீது உங்களுக்கு நாட்டம் வருகிறதுனாலே அவரோட அருள் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்குங்க. கிடைத்த அந்த அனுகிரகத்தை வந்து சரியா பயன்படுத்திக்கிட்டு நல்ல வழிகாட்டுதலின் பேரில் தர சரியான பாதையில நம்ம போய்கிட்டே இருக்கோம் அப்படிங்கும் போது நம்மளுக்கு எல்லா பிரச்சனைகளையும் கொஞ்சம் கொஞ்சமா நீங்கி நீங்கி இந்த ஆசை அப்படிங்கிறத விட்டு வெளியே வந்துட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு எதுவுமே வந்துட்டு கவலையா இருக்காது, எதுவுமே பயமாவும் இருக்காது.